Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததா தமிழ் சினிமால நம்ம என்ன நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ஆர்கே நகருக்கு சமீபத்தில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் சுயேட்சையாக நின்ற டிடிவி தினகரன் வெற்றி பெற்றார். அவருக்கு அடுத்தபடியாக ஆளும் கட்சியான அதிமுகவும் எதிர்க்கட்சியான திமுகவும் இடம் பிடித்தனர். பணநாயகம் வென்றதாக தினகரன் வெற்றி குறித்து எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தது. அரசியல் குறித்து கருத்து தெரிவித்து வந்த கமலஹாசன் சமீப காலமாக எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருந்தார். அமெரிக்காவில் விஸ்வரூபம் டூ படத்தின் இறுதிக்கட்ட பணிகளில் பிஸியாக இருந்ததால் கமல் கருத்து தெரிவிக்கவில்லை என்று கூறப்பட்ட நிலையில் ஆர் கே நகர் தேர்தல் குறித்து கமல் கருத்து தெரிவித்தார். அதில் ஆர் கே நகர் தொகுதி மக்கள் வாக்களிப்பதற்கு பணம் வாங்கியது திருடனிடம் பிச்சை எடுத்ததற்கு சமம் என நடிகர் கமலஹாசன் விமர்சனம் தெரிவித்திருந்தார். ஆளும் தரப்பு ஆயிரம், யாருடைய தயவுமின்றி சுயமாகவே வளர்ந்து சுயேட்சை தரப்பு இருபதாயிரம் என்று ஆர் கே நகரில் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ஒரு தரப்பு விலை நிர்ணயித்தனர். இருபதாயிரம் ரூபாய் அமௌண்ட்டுக்கான டோக்கனாக இருபது ரூபாய் நோட்டை கொடுத்து ஜெயிச்சார் பாரியா என்ற பார்ப்புகழ் பாராட்டு குறிப்பிடத்தக்கது எனவும் நடிகர் கமலஹாசன் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு அமைச்சர் ஜெயக்குமார், டிடிவி தினகரன் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கமலஹாசன் ஆர் கே நகர் தொகுதி மக்களை விமர்சனம் செய்தது குறித்து கோவை கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கோவை கணபதி மணியக்காரர் பாளையத்தை சேர்ந்த டிடிவி தினகரன் ஆதரவாளர் இளங்கோவன் ஜே எம் என் இரண்டு கோர்ட் மாஜிஸ்ட்ரேட் ராஜ்குமார் முன்னிலையில் இந்த மனுவை தாக்கல் செய்தார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் எண்பதாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். இதனால் மக்களிடையே மதிப்பும் மரியாதையும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் நடிகர் கமலஹாசன் திருடனிடம் பிச்சை எடுப்பது போன்ற ஒரு கேவலம் எங்கும் உண்டா என எனது கட்சிக்காரருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் தெரிவித்துள்ளார். இதனை பார்த்து எனது நண்பர்கள் என்னை கிண்டல் செய்கிறார்கள். இது மனவேதனை அளிக்கிறது. எனவே கமலஹாசன் மீது இந்திய தண்டனை சட்டப்பிரிவு ஐநூறு ஐநூத்தி ஒன்னின் படி தண்டிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் இவ்வாறு அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு வருகிற பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மாஜிஸ்ட்ரேட் ராஜ்குமார் உத்தரவிட்டார். இளங்கோவன் ஏற்கனவே சிம்பு, அனிருத் மீது வழக்கு தொடர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகியுள்ள படம் தானா சேர்ந்த கூட்டம். இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ளார். அத்துடன் கார்த்திக், செந்தில், ரம்யா கிருஷ்ணன், ஆர் ஜே பாலாஜி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். தானா சேர்ந்த கூட்டம் படத்தை ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரித்துள்ளார். தினேஷ் கிருஷ்ணன் ஒளிப்பதிவு செய்ய அனிருத் இசையமைத்திருக்கிறார். வருகிற பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த படத்தில் சொடக்கு மேல சொடக்கு போடுது என்ற பாடல் சமீபத்தில் வெளியாகி சூப்பர் ஹிட் ஆனது. இதில் விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, அதிகார திமிரு, பணக்கார பவரு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த வரிகளை எதிர்த்து அதிமுக நிர்வாகி சதீஷ்குமார் என்பவர் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். இந்த பாடல் வரிகள் சமூக வலைதளங்களில் அரசியல்வாதிகளை கொச்சைப்படுத்தும் வகையில் மீம்கள் பதிவிடப்படுவதாகவும் ஏற்கனவே இந்த பாடலை தடை செய்யுமாறு அவர் புகாரில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பாடலை எழுதிய பாடலாசிரியர் மற்றும் தயாரிப்பு நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அவர் புகார் அளித்துள்ளார். இந்த பாடலை மணி அமுதவனோடு சேர்ந்து இயக்குனர் விக்னேஷ் சிவனும் எழுதியுள்ளார். ஆண்டனி தாசன் இந்த பாடலை பாடியிருக்கிறார்.